மனப்பாடமாக சொல்றதுங்கிறது அது இது ஒரு வகையான ஆற்றல் தான். நமக்கு அந்த ஆற்றல் இல்லை என்பது வருத்தமாக இருக்கிறது. அடுத்தது, இந்த நூலினை காலத்தை வென்ற கலைஞர் என்ற நூலினை நமக்காக படைத்து அளித்த குணசுந்தரி அம்மையார் அவர்களை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறோம். அவங்க ஒரு தயக்கத்தில் கலைஞரை பற்றி எழுதிக்கிற அடிகளார் ஆட்சியுரை வழங்குவார் அப்படின்னு. அது நான் என்ன சொன்னேன்னா, சாமி மகத்தன்னைக்கே வெளியிட்டுருவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த கூட்டத்தில் அவர் வேண்டாங்க, இது வேண்டாங்க அப்படின்னு சொன்னார். இங்கே நீங்கள் தொல்காப்பியர் பேரவையில் கூப்பிட்டு வாழ்த்து தெரிவின்னு சொன்னார். இதுவரை அந்த நூலை பற்றி சண்முக ஐயா அவர்கள் சொன்னார்கள், நிறைய பேர் சொன்னாங்க. தேன்மொழி அம்மா தேன் சொட்ட சொட்ட நமக்கு அடையாக தந்தார்கள். அவர்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஏற்புரையாக நான் நம்முடைய அந்த நூலினுடைய ஆசிரியர் குணசுந்தரி அம்மையார் அவர்கள் ஏற்புரையை நிகழ்த்துவார் கேட்டுக்கொள்கிறேன்.
நூலை பற்றி சொல்லலாமா? ஒரு கருத்து நூலை பற்றி சொல்லலாமா?
இல்லை, நேரமே இல்லை, சாப்பிட போகணும்.
வேணாம்.
அவங்க அவங்க வாய்ப்பில் பயன்படுத்திக்கிறது தான் சரி.
இல்லை இல்லை, நான் சொன்ன வைக்கும் போதெல்லாம் பார்த்தா பரவாயில்ல.
இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
உட்காருங்க.
இந்த 92வது தொல்காப்பியர் அமர்வில் பங்கேற்று இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது தொல்காப்பிய செம்மல் தொல்காப்பிய நிறுவனர் திரு காளிமுத்து அண்ணா அவர்களுக்கும், இங்கு வந்து சிறப்பு விருந்தினர்களாக தங்களது வாழ்த்துக்களையும் தங்களது கருத்துக்களையும் பரிமாறிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் ஒருமுறை எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் நான் எழுத ஆரம்பித்தது முதல் கடந்த 2024 இந்த நூலை எழுத ஆரம்பித்து அதை எப்படியாவது 24 டிசம்பர் மாதத்திற்குள்ளாக இதை முடித்து கலைஞருடைய அந்த நூற்றாண்டு விழாவில் இதை சமர்ப்பிக்க வருவதற்காக எவ்வளவோ பாடுபட்டேன். ஆனால் எனக்கு சோதனைகளோ என்னவோ தெரியவில்லை, தொடர்ந்து தடைகள், தடைகள் மேல் தடைகள். அந்த நூலை நான் கடைசி தேதி டிசம்பர் 24ஆம் தேதி வரை கூட என்னால் பெற்று அதை கொண்டு கொடுக்க முடியல. இதுக்கு நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே நமது மருதாசல அடிகளார் அவர்களை வந்து பார்த்து அதற்கான வாழ்த்துரையை அருமையாக எனக்கு கொடுத்திருக்கார். நீங்கள் அந்த புத்தகத்தை படித்தால் தெரியும். அதே மாதிரி நமது உ.வே. சாமிநாதன் ஐயர் அவர்கள், தமிழ்துறை செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் மிக அழகாக அதற்கு வாழ்த்துரை கொடுத்திருக்கிறார்கள்.
அது எழுத ஆரம்பித்ததிலிருந்து அந்த நூல் முடியும் வரை எனக்கு போராட்டங்கள் போராட்டங்கள், உடல் ரீதியான உபாதைகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அதை என்னால் சரிவர முடித்து கொண்டு உரியவரிடம் கொடுக்க முடியவில்லை. ஆனால் அந்த நூல் என் கைக்கு வந்த பிறகு அந்த நூல் இறுதியாக முடித்து கொடுத்தது யார் என்றால் நமது வாகை துரைசாமி அண்ணா அவர்களுடைய இதில் தான் நான் அதை முடித்தேன். முடித்து என்கிட்ட கொண்டாந்து ஒப்படைச்சிட்டாரு. நாளை அதை கொண்டு நான் கலைஞருடைய அறிவாலயத்தில் கொண்டு சேர்க்கும் போகும்போது அதற்கு முந்தின நாள் எனக்கு இருதய கோளாறினால நான் உடனடியாக ஐசியில் அட்மிட் ஆகி இருதய ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய நிலைமை வந்துட்டது. அதனால் தொடர்ந்து இந்த 4-5 மாதங்களாக அதை எங்கும் வெளியிடவும் முடியல, யாரையும் பார்க்க முடியல, கொடுக்க முடியல. அப்போ நம்ம காளியப்பன் அண்ணா அங்கே வந்தார் என்னை பார்ப்பதற்காக. அப்போ சொன்னேன், இந்த மாதிரி வந்து நம்ம சுவாமிகள் வாழ்த்துறை வழங்கிய இந்த புத்தகம் அப்படியே இருக்குங்கண்ணா அப்படின்னு. அதனால என்ன, நம்முடைய தொல்காப்பிய விழாவில் நம்ம அதை வெளியிட்டுடலாம், நீங்கள் எடுத்துட்டு வாங்க அப்படின்னாரு. அப்போ எனக்கு சரி, அதான் ஒரு நல்ல பழமொழி இருக்குது, எதனை எவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்ன மாதிரி நம்ம வள்ளுவர் சொன்னது போல அது இங்கே தான் இன்னைக்கு தான் அதுக்கு ஒரு நல்ல விமோசனம் கிடைக்கும் கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்குது அப்படின்னு நினைக்கும் போது நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நம்ம மந்தராஜ் அடிகளார் அதுக்கு வாழ்த்துரை கொடுத்து அந்த புத்தகம் இங்கே தான் இந்த இடத்துல தான் அது இன்னைக்கு வெளியில் வரணும்னு இருக்கும்போது நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அது முடியாதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்காக நான் வேறு எந்த சிரத்தையும் எடுக்கலை. அண்ணா சொன்ன மாதிரியே நான் என்ன பண்ணேன், அன்றைக்கி அவர்கிட்ட ஒரு 2 புத்தகங்களை கொடுத்து அனுப்பிட்டு, சரிங்கண்ணா நான் கொண்டு வந்துடுறேன், இன்னைக்கு நம்ம அந்த புத்தகத்தை வெளியிட்டுடலான்னு. இப்போ நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, எனக்கு கலைஞர் மீது ஒரு பற்று வர காரணம், அவர் இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய 3 தமிழ்களையும் விரும்பி கற்றவர், 3 தமிழிலும் முத்தமிழாக ஜொலித்தவர். அதுபோல எனக்கு, நான் வரலாற்றில் முதுகலை ஆசிரியையாக இருந்தாலும் தமிழ் தனித்துவம் பெற்று தமிழை ஒரு பாடமாக கற்று தமிழ் மீது சிறந்த தாகம் உள்ளவன். அதனால் இசையாகவும் நாடகமாகவும் பாடலாகவும் எழுத்தாகவும் எல்லா விதத்திலையும் தமிழை நாம் கொண்டு சேர்க்கணும், மற்றவங்ககிட்ட நம்ம கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறக்காக. அது மாதிரி அண்ணா சொன்னது போல் நான் என்ன பண்ணேன், 10,000க்கு மேற்பட்ட கவிதைகள், கவிதை நூல்கள், கட்டுரைகள், அதே மாதிரி விழிப்புணர்வு கவிதைகள், அதுபோல புத்தகங்கள், கதைகள் எல்லாமே எழுதினேன். ஆனால் அதுக்கான அங்கீகாரம் எப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, அது நமக்கு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கும் போது அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ நம்ம தொல்காப்பியம் எப்படி வளர்ந்தது அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க.
ஆப்பிரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடைப்பட்ட பகுதி ஒரு பெரிய பரந்த நிலப்பரப்பு. அந்த லெமூரியா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய நிலப்பரப்பு, அது நமது தென்குமரி மாவட்டத்தில் உள்ளது. அந்த இடத்துல மூர் என்று இனம் சொல்லக்கூடிய ஒரு இனத்தவர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ஆதி தமிழாக பேசிய மொழிதான் நமது தமிழ் மொழியாக, தொல்காப்பிய மொழியாக வளர்ந்தது. அந்த தொல்காப்பிய மொழி இன்று நாடு முழுவதும் தமிழ் மொழியாக இயல், இசை, நாடகம் என்று இலக்கணங்கள் பெற்று இலக்கியங்கள் பெற்று இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நமது ஆதி தமிழ் தொல்காப்பியத்தை நாம் இதோடு இணைந்து செயல்படுவது நமக்கு பெருமையாக இருக்கிறது. நான் புத்தகத்திற்கு வருவதென்றால் கூறிக்கொண்டே போகலாம். எனது அருமை சகோதரி அந்த புத்தகத்தினுடைய விழா வாரியாக குறிப்பெடுத்து அதை பற்றிய விமர்சனத்தை தந்தார்கள். நான் ஒன்றே ஒன்று கூறுகிறேன். கலைஞர் நிறைய பேர் நாஸ்திகன்னு சொன்னாங்க. ஆனா அவர் நாஸ்திகம் கிடையாது. அவர் சொன்னாரு, நீங்கள் தெய்வத்தை நம்புறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, கோயில்கள் கூடாது என்று சொல்லவில்லை, அது தீயவர்களின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது என்றுதான் சொன்னேன் என்று சொன்னார். அதே போல தெய்வத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டாங்க ஒரு சிலர். அதுக்கு அவர் சொன்னாரு, நான் தெய்வம் நம்மை ஏற்றுக்கொள்கிறதா என்று கூறுங்கள், நான் தெய்வத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். ஏன் கேட்டா அவருடைய வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்சாரு. அது போல நான் எனது 3 வயதிலிருந்து இந்த கல்வியினுடைய ஐயா சொன்ன போல கல்வி, மருத்துவம், அதே போல பார்த்தீங்கன்னா அதிலுள்ள மருத்துவத்தில் 4-5 கல்விகள், அதே போல நம்முடைய ஆசிரியர் பணி, அதே போல சமூக பணி, இலக்கிய பணி, இவற்றிலெல்லாம் வருவதற்கு காரணம் கலைஞர் மீது கொண்ட ஒரு பற்று. அவருடைய சரித்திரத்தை படித்ததனால் அவர் அந்த ஒரு தாக்கம், இதையெல்லாம் சேர்ந்துதான் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஏன் நீங்க கலைஞர் நூற்றாண்டுக்கு ஒரு நூல் எழுதக்கூடாதுன்னு. அந்த ஒரு உந்துதலில் எனது நண்பர்கள் கூறிய ஒரு உந்துதலின் பேரில் தான் இந்த நூலை எழுதினேன். அந்த நூல் பல தடைகளை மீறி, தடைகளை தாண்டி இன்றைக்கு இந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப பெருமகிழ்ச்சியா இருக்குது. நமது அன்பு சகோதரர்கள் எல்லாரும் என்னை வாழ்த்துனாங்க. இந்த வாழ்த்துகளுக்கு நான் தலை வணங்கி நிற்கிறேன். இது போல இன்னும் நிறைய நூல்களை எழுத என்னை வாழ்த்துனாங்க. நமக்கு ஆரோக்கியமும் மன அமைதியும் கிடைக்கும் போது நம்முடைய எழுத்தாக்கத்தை நாம் என்ன செய்யலாம், விரிவுபடுத்தலாம். அது இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நூலிலும் இருந்தும் தொல்காப்பியம், மணிமேகலை, திருவருட்பா, திருவாசகம், எல்லா நூலிலிருந்துமே நிறைய எழுதணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கான கடவுள் நமக்குரிய பலனை கொடுக்கும்போது நிச்சயமாக நாம அதை செய்ய முடியும். இந்த தமிழ் தொண்டை நாம் சீரும் சிறப்புமாக ஆற்றிக்கொண்டிருக்கும் தொல்காப்பியர் அண்ணாவை பாடமாக எடுத்துக்கொண்டு அவர் வழியில் பின்பற்றி நாமும் பல நூல்களை எழுதுவதற்கும் பல படைகளை தருவதற்கும் முயற்சி செய்வோம். ஒரு சிறிய கவிதையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் விருப்பப்படுகிறேன். என் காலம் நேரம் கருதி நான் என்னுடைய உரையை ரொம்ப மிக சுருக்கமாகத்தான் உங்களிடம் சொல்லிட்டு இருக்கேன். அது அந்த கவிதையை மட்டும் நான் வாசிச்சுட்டு என்னோட நிறைவு செய்கிறேன். சிப்பிக்குள் முத்தாய் தங்கிடு, சிப்பிக்குள் முத்தாய் தங்கிடு, சிங்கார தமிழில் கலந்திடு, சிங்கார தமிழினில் கலந்திடு, அன்பினை அள்ளி தெளித்திடு, அன்பினை அள்ளி தெளித்திடு, அகிலத்தை உன் வசம் ஆக்கிடு. எப்போ அகிலம் நம் வசமாகும்? நம்ம கொடுக்கக்கூடிய அன்புனாலதான். ஆள்போல் விரிந்து பறந்திடு, அடைக்கலம் தந்து சிறந்திடு. ஆலமரம் லட்சக்கணக்கான பறவைகளுக்கு அடைக்கலமும் உணவும் தருது. அதுபோல ஆள்போல் விருந்து பறந்திடு, அடைக்கலம் தந்து சிறந்திடு, எண்ணிய காரியம் முடித்திடு. எதை நினைக்கிறோமோ அதை நாம முடிக்கும் போதுதான் நம்ம லட்சியம் நிறைவேறுகிறது. எண்ணிய காரியம் முடித்திடு, ஏணியா இருந்து உதவிடு. நமக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் எப்பொழுதுமே ஏற்றிவிடும் ஏணியாக இருந்து உதவி செய்ய வேண்டும். பண்பாடு காத்து நடந்துடு. நமது தன்மை பண்பாடு மறவாமல் காத்து நடந்து வாழ வேண்டும். பாரதம் போற்ற வாழ்ந்திடு, திண்ணமாய் உழைத்து உயர்ந்திடு, உழைத்து உயர்ந்திடு. பிறரை சுரண்டியோ அபகரித்தோ அல்லது கொள்ளையடிச்சோ ஏய்த்தோ பிழைக்காத. பிறர் போற்ற திண்ணமாய் உழைத்து உயர்ந்திடு. காலத்தின் அருமையை உணர்ந்திடு, கடவுளை போற்றி வணங்கிடு, உள்ளதை வைத்து சிறந்திடு, கடந்ததை மறக்க முயன்றிடு, எதிர்காலத்தை மகிழ்வாய் கழித்திடு, இனிமை தமிழை கற்றிடு. எதிர்காலம் என்பது யாருக்கு என்ன வேணாலும் நடக்கும். அதனால நம்ம இருக்கிற காலத்தை திண்ணமா பயன்படுத்தி அதிலிருந்து நாம பற்றி மேலே வர்றதுக்கு முயற்சி எடுப்போம். இனிமை தமிழை கற்றிடு, அன்னை தமிழை வணங்கிடு. அன்பு உள்ளங்கள் அத்துணை பேருக்கும் எனது அன்பான மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நூல் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் செய்த நமது தொல்காப்பிய செம்மல், நமது தொல்காப்பிய நிறுவனர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சான்றோர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கிய எனது அன்பு சகோதரிக்கும், நமது இங்கிருந்து கடந்து போன நமது தமிழ் சான்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மையார் அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்கிறார் நம்ம பால சரஸ்வதி அம்மையார்.
மிக அற்புதமான ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதனுடைய எழுத்தாக்கம் எப்படி என்பதை விட அதை கொண்டு வருவதற்கு அவர்கள் பட்ட சிரமங்களை பற்றி பேசினார்கள். ஒரு நூல் வெளியிடுவது என்பது எவ்வளோ கஷ்டம் என்பது 3 நூல்கள் நானும் வெளியிட்டிருக்கிறேன். அதில் அனுபவம் பெற்றிருக்கிறேன். அதில் இந்த ஒரு ஆரோக்கிய மற்ற நிலையில் கூட இதை செம்மையாக செய்திருந்த அம்மையாருக்கு இந்த பொன்னாடை போத்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்து தொல்காப்பிய சங்கமம் சார்பில் பொன்னாடை போர்த்தி அவர்களை வாழ்த்துகிறேன். நன்றி. மன்னிக்கணும், நேரம் இல்லை. ஆனால் ஒரே அவங்க அந்த தொல்காப்பியம் கற்பு பற்றி பேசும் பொழுது அவர் ரொம்ப அருமையாக பகிர்ந்துட்டாங்க சிலப்பதிகாரத்தில் கண்ணகியுடைய நிலையை சொல்லி. ஏன்னா தொல்காப்பியர் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்லியிருக்கார், பெண்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லியிருக்கார், பெண்களுக்கான விதின்னு இதை சொல்லலை. அதனால தொல்காப்பியர் மேலே கோவிச்சிக்க கூடாது. அன்றைய சங்ககால முன்னாடி மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை, பெண் அப்படிதான் வாழ்ந்திருக்கா. அப்போ இதெல்லாம் பெண்ணின் பெருமையாக தான் பேசப்படுகிறது என்பதை நான் பதிவு செய்கிறேன். நன்றி.
அந்த நூலினை சரியான முறையில் ஆய்வு செய்து நம் அனைவருக்கும் அதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் மட்டுமல்ல, அதனால் உணரக்கூடிய உணர்வுகளையும் வெளிப்படுத்திய நம்ம ராஜராஜேஸ்வரி அம்மையார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நன்றி. ராஜராஜேஸ்வரி அம்மையார். அதாவது வீட்டில் அரிசி திங்கக்கூடாதுன்னு குழந்தைகள் சொல்லுங்க, பச்சை அரிசியை திங்கக்கூடாது, ஏன்னா தின்னாச்சுன்னா தின்னுட்டே இருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி ஒரு பக்கம் ஆடி பழகின கால் அந்த சத்தத்தை கேட்ட உடனே தானே ஆடுறதுக்கு தொடங்கிடுது. இந்த கவிஞனும் அப்படித்தான். அதாவது தன்னுடைய உள்ளத்து உணர்ச்சி வெளிப்பட்டியாச்சுன்னா அந்த ஒரு கவிதையை வடித்து தரணுங்கிற எண்ணம் ஏக்கம் உள்ளிருந்து வந்துட்டே இருக்கு. இப்போ இது எல்லாம் நடக்க நடக்க பார்த்த உடனே அம்மையாருக்கு ஒரு கவிதை சொல்ல வேண்டும் என்று எண்ணம் தோன்றிங்க. அந்த கவிதை சொல்லி முடியுங்க. அப்புறம் நம்ம விழா முடிச்சுக்கலாம்.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். இப்போ அந்த சித்திரை திருநாள் பற்றி ஐயா அவர்கள் கூறிய பொழுது இங்கே அமர்ந்து தான் இந்த கவிதையை நான் எழுதினேன். ஆகவே அதை இப்பொழுது உங்கள் முன் நான் சமர்ப்பிக்கின்றேன்.
அதாவது சித்திரை திருநாள் தமிழ் முதல் நாள் என்பது முதலீடு. ஆனால் தை திருநாள் தான் தமிழர் முதல் நாள் என்பது ஒரு கருத்து. இப்பொழுது சித்திரை திருநாள், சித்திரை பெண்ணே வருக வருக, சிந்தையில் மகிழ்ச்சி பொங்க வருக வருக, வைகறையில் எழுந்து வாசலில் கோலமிட்டு உம்மை வரவேற்கிறேன் சித்திரை பெண்ணே வருக. சீர்மிகு சித்திரையில் சிரிப்புடன் வந்தாயே, சீர்மிகு சித்திரையில் சிரிப்புடன் வந்தாயே, நிறைந்த வளம் தந்த சித்திரை பெண்ணே, சீரோடும் சிறப்போடும் ஆனந்தத்தை அள்ளித்தா மகளே.
கோவத்தில் நான் உங்களுக்கு கோவத்தில் உங்களுக்கு உபயோகப்படுத்திக்கணும்.
தேமந்திர தமிழோசை முழங்க செந்தமிழே வருக, சித்திரை பிறப்பிலே சிறப்பான முத்திரை பதித்திடு, புதுமைகள் பொங்கிட மாற்றங்கள் நிகழ்ந்திட இன்னிசை முழங்க வாழ்வு ஒளிரட்டும், உம்மை வாழ்த்தி பாடும் வண்ணங்கள் மிளிரட்டும், எம் வாசல் தேடி வந்திடும் சித்திரை பெண்ணே, கவிகளால் உம்மை போற்றி வணங்குகிறேன். சிந்தை செழிப்பாக்கி மனிதம் வளர்ந்திட, ஏழ்மை நீங்கிட, எதிர்காலம் மலர்ந்திட, விவசாயம் பெருகிட, நாடு சிறந்திட, மனம் நிறைய வாழ்த்துக்களை கூறி வாய்விட்டு வா மகளே. மனையில் மங்களம் பொங்க நிகழ வாழ்த்துக்கள் தா மகளே. உறக்கம் நீங்கி உணர்வு நீங்கிட, உறக்கம் நீங்கி உணர்வு ஓங்கிட, கனிகள் வைத்து மலர்கள் தூவி அன்புடன் வாசலில் வரவேற்கிறோம். குன்றாத செல்வமும் குறைவில்லா மகிழ்ச்சியும் தந்திடும் சித்திரை பெண்ணே வருக வருக, என்றும் இன்பம் தொடர்ந்திட வருக வருக, சித்திரை முதல் நாளே வருக, பொலிவெல்லாம் தருக, மனைதனில் மங்களம் பொங்க வருக வருக வருக. அனைவருக்கும் நல்ல வாழ்த்துக்களையும் வளமுறையும் தருக தருக. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சித்திரை முதல் நாள் நாளை வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்று இன்னொரு நிகழ்வு அழகாக நமக்கு நிலாவின் பண்டம் நிலையான சுகம், தொல்காப்பியம் தோய்வின்றி இருக்க தொன்மை தமிழில் வாழ்த்து பாடிய நிலா தம்பி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வாழ்க வளமுடன். பாடிய நிலா தம்பி வாழ்க வளமுடன். வாழிய தமிழ் வாழிய செந்தமிழ் என்பது போல இராணுவத்தில் உமது சேவையதனை நிலைநிறுத்திய சகோதரர் அவர்களுக்கு அஞ்சாமையை அளவுற உரைத்தீர், அச்சம் தவிர் என்பதை தவிர்த்தீர். உணவிலே உளவியல் ரீதியான அச்சம் உலகிற்கு சேவைதனை இராணுவத்திலே என்று கூறி அனைவருக்கும் இங்கு வாழ்த்து பாடிய பொது உடைமை கவிதையை மனதில் நிலைநிறுத்தி மலையாத ஒரு குன்றாத ஒரு உயர்வான நோக்கத்துடன் பொதுவுடைமை கவிதையை பாடியவருக்கும் மற்றும் அனைத்து கவிதைகளையும் சித்திரை திருநாளில் பற்றி பாடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அனைவரின் சார்பாகவும் தொல்காப்பிய தலைவர் சகோதரர் அண்ணன் தொல்காப்பியம் காளியப்பன் அண்ணா அவர்களின் சார்பாகவும் அனைத்து சகோதரிகள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை மேல் அளித்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க தொல்காப்பியம், வாழ்க திருவள்ளுவம். நன்றி, வணக்கம்.
வாகை வாசகர் வட்டம் சார்பில் தகைசால் விருது பெற்ற தொல்காப்பிய செம்மல் அவர்களுக்கு இந்த மகிழ்வாடையை அணிவித்து சிறப்பு செய்கின்றனர்.
விழாவினுடைய இறுதி நிகழ்வாக நன்றியுரை.
இந்த இனிய விழாவில் இந்த நூல் வெளியீடு செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருந்த நமது தொல்காப்பிய செம்மல் அவர்களுக்கு சிறப்பாடை அணிவித்து மகிழ்கிறேன்.
நன்றியுரை.
அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்வு 92வது நிகழ்வு. இந்த நிகழ்விலே தொல்காப்பியருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இங்கே வந்திருந்து இறைவாழ்த்து பாடி எல்லோரையும் மகிழ்வித்து சிறப்பித்த அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற கவிஞர் சுப்பு தர்மன் அவர்களுக்கு நம்முடைய அவையிலே தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்தின் சார்பிலே அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தோம். அவர் இங்கே வந்து கலந்திருந்து சிறப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு அவருக்கு நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். திலகவதி அம்மையார் அவர்கள் மிக அருமையானதொரு கற்பியல் என்கின்ற தலைப்பிலே தொல்காப்பியத்திலே கற்பியல் என்பதை இங்கே நிலைநாட்டி, முதல்ல தலைவனும் தலைவியும், கடைசியில் வர்றபோது கிழவனும் கிழத்தியும் என்கின்ற நிலையிலே 11 சூத்திரங்களையும் கூறி அதிலே உள்ள கற்பு நிலை எப்படி தொல்காப்பியர் சாற்றியுள்ளார் என்பதையெல்லாம் இந்த அவையிலே எடுத்து கூறி சிறப்பினை சேர்த்தார்கள். அவர் தலைவிக்கு மட்டுமல்ல தலைவனுக்கும் உண்டு என்பதை நாடாகொன்றோ காடாகொன்றோ அவலாகொன்றோ மிசையாகொன்றோ ஆடவர் எவ்வழி அவ்வழி வாழிய நிலனே என்றும் கூட அந்த கற்பு நிலையை அவர்களுக்கு ஆடவருக்கும் அணிவித்திருக்கின்றார்கள், தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே ஒரு சிற்பத்தை பார்க்கின்ற போது தலைவியானவள் என்ன சொல்லுகிறாள்? அந்த சிற்பத்தை கணவன் பார்க்கிற காலையிலே போய் குறுக்கே நின்று மறைத்துக் கொள்ளுகின்றார். இதெல்லாம் நம்முடைய தமிழிலே உள்ள செய்திகளை ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வியல் நெறியாக தொல்காப்பியம் செப்பி இருக்கிறது, சொல்லி இருக்கிறது. அந்த நிலையிலே உரையாற்றி சென்றிருக்கின்ற திலகவதி அம்மையார் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, இங்கே படைப்பாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அரங்கசாமி அவர்களும் உவே ஆறுமுகம் அவர்களும் எழுதாமலேயே கவிதை வாசித்து தன்னுடைய மனக்கவிதையை கூறுகின்ற கவியருவி ஜீவானந்தம் அவர்களும் இருக்கின்றார்கள். பாலசரஸ்வதி அம்மையார் அவர்களும் இருக்கின்றார்கள். ஆக அத்துணை படைப்பாளிகளினுடைய படைப்புகளை எல்லாம் இங்கே தொகுத்தும் வகுத்தும் பகுத்தும் படைக்கின்ற பொறுப்பிலே இருக்கின்றவர் நம்முடைய வாகை துரைசாமி அவர்கள். அவர்களும் இங்கே வந்து சிறப்பினை சேர்த்திருக்கின்றார்கள். அனைவருக்குமே என்னுடைய நன்றியினை தெரிவித்து, இங்கே நம்முடைய தொல்காப்பிய செம்மல் எத்தனையோ செயல்பாடுகளுக்கு இடையிலேயும் இந்த தமிழ் தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்தினுடைய 92வது நிகழ்வினை நிகழ்த்தியுள்ளார். நிகழ்த்தி செவ்வனே நடைபெற செய்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்கள் வெளியிட்ட தொல்காப்பியர் பிள்ளைத்தமிழ் நூல் இன்றைக்கு பல்கலைக்கழகத்திலே ஒரு பாடமாக வைத்திருக்கின்றார்கள் என்பதை அந்த படைப்பாளி அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையிலே அதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே காலத்தை வென்ற கலைஞர் என்கின்ற தலைப்பிலே ஒரு ஆசிரியை அவர்கள், அதுவும் வரலாற்று ஆசிரியை அவர்கள் மிக தெளிவான முறையிலே அந்த நூலை ஏற்றியிருக்கின்றார்கள். கலைஞர் என்றாலே தமிழ், தமிழ் என்றாலே அமுது. அந்த அமிழ்தை தன்னுடைய சிந்தனையிலே பூத்த சொற்களாலே எழுதியிருக்கின்றார்கள். அதை படித்து நுகர்கின்ற போது அந்த இன்பத்தை நாம் எல்லாருமே அனுபவிக்கலாம். அத்தகைய நூலை, காலத்தை வென்ற கவிஞர் என்கின்ற கலைஞர் என்கின்ற நூலை தந்து அந்த நூலை இங்கே சிறப்பாக வெளியிட்டு செய்தமைக்கு அம்மையார் அவர்களுக்கு நன்றியினையும் கூறிக்கொள்கின்றோம். அந்த நூலினுடைய ஆய்வை மிக சிறப்பான முறையிலே பேராசிரியை ராஜராஜேஸ்வரி அவர்கள், அம்மையார் அவர்கள் மிக தெளிவாக எடுத்து உரைத்தார்கள். அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கின்றேன். இங்கே சிறப்பான முறையிலே இங்கே வந்திருந்து நம்முடைய செல்வராஜ் அவர்களும் நிலா குமார் அவர்களும் காந்திமதி அவர்களும் நிறைய இதையெல்லாம் ஒளிப்பதிவு செய்து உலக நாடுகளிலே 7 நாடுகள் இருக்கு நம்முடைய தொல்காப்பியர் அம்மை. அந்த நிகழ்ச்சியானது இந்த ஒளி வாயிலாக, ஒலி வாயிலாக இங்கே உலக நாடுகளிலே ஒளிபரப்பப்படுகிறது. அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒளிப்பதிவாளர் அவர்கள் RaJa_Morning_STAR அவர்களுக்கும் இத்தனை நேரம் இவ்வளவு நேரம் செவிமடுத்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்தின் சார்பிலே நன்றியுரை கூறி எனது நன்றியுரையினை நிறைவு செய்கின்றேன். வருகின்ற தமிழ் புத்தாண்டு எல்லோருக்கும் வளமான புத்தாண்டாக இருக்கட்டும். சித்திரை பெண்ணே சீர்கொண்டு வா, சித்திரை பெண்ணே சீர்கொண்டு வா, எங்கள் உள்ளத்தில் எல்லோருக்கும் மகிழ்ச்சியையும் மங்களத்தையும் தந்து நல்ல ஒரு செய்தியை, நல்ல ஒரு கருத்துக்களை, நல்ல எண்ணங்களை எல்லாம் தோற்றுவித்து இந்த நானிலம் புகழ்பெற, நாடும் வீடும் செழிப்புற சித்திரை பெண்ணே வருக வருக என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டுகளை கூறி எனது நன்றியுரையினை நிறைவு செய்கின்றேன்.
இது மடக்கி கொடுத்துருங்க.
நன்றி, வணக்கம்.
உள்ள போகணும்.